குறித்த காசா தொடர்பான திட்டம் பாராட்டுக்குரியது என்று சவுதி அரேபியாவினுடைய கேபினட் வரவேற்றிருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு சவுதி கெசட் உள்ளிட்ட அல் அரபியா உள்ளிட்ட பல ஊடகங்களும் ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. 20 அம்ச தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. 20 அம்ச தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இந்த பகுதியை விட்டுவிட வேண்டும். ஆனால் ரெண்டையுமே நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களுடைய முயற்சியால் தான் அத்தனை நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சாங்கன்னு ஒருபுறம் பெருமையை பீத்திக்கிட்டு 20 அம்ச தீர்மானம் சூப்பராக இருக்குன்னா 20 அம்ச தீர்மானத்தில் டபுள் ஸ்டேட்ல பாலஸ்டைன் ஒரு ஸ்டேட் என்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது திட்ட தெளிவாக இருக்கிறது. இப்படியான சூழல்ல இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியில பல நாடுகளைச் சேர்ந்த சகோதரர்களும் காசாவை நோக்கி புறப்பட்டார்கள். அந்த பட்டியலை தான் நீங்க பாக்குறீங்க. டர்க்கியினுடைய அரச ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி என்னன்னு கேட்டா, மெக்கினோ என்கிற கப்பல் காசாவினுடைய கடற்படை முற்றுகையை உடைத்திருக்கிறது. ஏன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 727வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து 2 ஆண்டுகளை நெருங்குகிற இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் அகோரமாகவும் உச்சமாகவும் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் காசாவில் மிக மிக உச்சமான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்த ஆரம்பித்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்களும் அவர்களோடு ஹிட் அண்ட் ரன் தாக்குதல்கள், அதே போன்று கெரில்லா முறையிலான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக காசாவில் 74 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 260க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில நமக்கெல்லாம் தெரியும், காசா தொடர்பான 20 அம்ச திட்டம் ஒன்றை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமரும் இணைந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த திட்டத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், இதை மறுத்தால் பாரிய தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம் என்று கடுமையான ஒரு வார்னிங்கோட இந்த செய்திகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். இந்த 20 அம்ச திட்டங்கள் வெளியிடப்பட்டு ஒரு 2-3 நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அது தொடர்பான விவகாரங்களை நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அரபு நாடுகளும் அது தொடர்பில் ஆராய்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். இப்படியான சூழல்ல இன்றைய தினம் சவுதி அரேபியாவினுடைய கேபினட் ஒன்றிணைந்ததாகவும் கேபினட்ல இது தொடர்பான பேச்சுக்கள் கலந்துரையாடல்கள் ஏற்பட்டதாகவும் அதிலே தற்போதைய சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரும் பிரதமருமாக இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய தலைமையில் தான் அந்த கேபினட் நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வுல டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த காசா தொடர்பான திட்டம் பாராட்டுக்குரியது என்று சவுதி அரேபியாவுடைய கேபினட் வரவேற்றிருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு சவுதி கெசட் உள்ளிட்ட அல் அரபியா உள்ளிட்ட பல ஊடகங்களும் ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. இந்த அவர்களுடைய கேபினட்ல பேசப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயமும் என்னன்னு கேட்டா, பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்கிற பல நாடுகள் இம்முறை ஐநாவினுடைய பொதுமன்றத்திலே இணைந்து கொண்டது என்பது சவுதி அரேபியாவின் முயற்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லி இன்றைக்கு சவுதி அரேபியாவினுடைய ஊடக பேச்சாளர் இது தொடர்பாக செய்திகளை சொல்லும் போது சொல்லி இருக்கிறார் என்பதையும் ஒரு முக்கிய செய்தியாக சவுதியினுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, அந்த 20 அம்ச திட்டம் என்பது தனி நாடு என்கிற ஒரு விவகாரமே இனி கிடையாதுங்கிறத ஊத்தி மூடுகிற திட்டம். பாலஸ்தீனம் ஒன்று கிடையாது. பாலஸ்தீனம் என்று என்னைக்காவது ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு ஒன்று வந்தா கூட அந்த வெஸ்ட் பேங்க்ங்கிற ஒரு சின்ன துண்டு மட்டும்தான் பாலஸ்தீனம் என்று இருக்க வேண்டும் என்கிற லெவல்ல தான் அமெரிக்கா இருக்கிறாங்க. இஸ்ரேலை பொறுத்தவரையில காசாவை விட வெஸ்ட் பேங்க் இஸ்ரேலாக மாறணுங்கிறது அவங்களுடைய முக்கியம். என்ன, வெஸ்ட் பேங்க்ல மேற்கு கரை பகுதிகளில் தான் ஜெருசலம், ஜெருசலத்தில் தான் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது. எனவே மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஒட்டுமொத்தமாக கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய செயல்பாடுகளுடைய இறுதி அம்சமாக இருக்கிறது. இந்த நிலையில 20 அம்ச திட்டத்தை பார்க்கிற யாருமே காசா பற்றிய எந்த ஒரு நாலேஜும் இல்லாத ஒரு மனிதன் பார்த்தா கூட என்ன நினைப்பான்னு கேட்டா, பாலஸ்தீனம்ங்கிற ஒரு நாடு இனி இல்லை. ஏன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்ட தெளிவாக என்ன சொன்னார்னு கேட்டா, இது 21 அம்ச தீர்மானம், அதுல ஒன்று கிடையவே கிடையாதுன்னு ஆக்கியாச்சு, 20ல பல திருத்தங்களை செஞ்சிருக்கிறேன்னார். அந்த ஒன்று என்னன்னு சொன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது. எனவே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறேங்கிறத அந்த வேர்டே இருக்கக்கூடாது, அந்த வார்த்தையே இருக்கக்கூடாதுன்னு 21 அம்ச தீர்மானத்தில் 21வது இருந்த அந்த அம்சத்தை மொத்தமாக தூக்கி வீசிட்டாங்க இஸ்ரேல். அதைத்தான் அமெரிக்காவும் அங்கீகரித்து டொனால்ட் ட்ரம்ப்பும் பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார். இப்போ எனக்கு பார்க்கும்போது வருகிற ஒரு யோசனை என்னன்னு கேட்டால், அது எப்படி 20 அம்ச தீர்மானத்தில் இரட்டை நாடுகள், பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு, இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு, டபுள் ஸ்டேட் என்கிற விவகாரமே இனி இல்லைன்னு ஆக்கியாச்சு. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய 20 அம்ச தீர்மானம் சூப்பர், அருமையானது, அப்படியா இப்படியாண்டு வெடி வெடிச்சு போடுற மாதிரி ரொம்ப பாராட்டு சவுதி அரேபியாவுடைய கேபினெட்டில் பாராட்டி முடிச்சதுக்கு பிறகு ரெண்டு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக இந்த முறை ஐநாவில் இத்தனை நாடு அங்கீகரிச்சிச்சு, சவுதி தான் அதெல்லாம் செய்ய வச்சுச்சுன்னு சொல்லி பெருமையை வேற பீத்திருக்கிறாங்க. அது நாடே இல்லைன்னு 20 அம்ச தீர்மானத்தில் அறிவிச்சு விட்டான். அப்ப நீங்க பிரான்ஸ் அங்கீகரிச்சு என்ன, எவன் அங்கீகரிச்சு என்னன்னு ஆயினும் இதை ஏற்றுக்கிட்டோம்னா, ஒன்றோ அதுதான் சவுதியினுடைய நிலைப்பாடு என்று சொன்னா 20 அம்ச தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. 20 அம்ச தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இந்த பகுதியை விட்டுவிட வேண்டும். ஆனால் ரெண்டையுமே நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களுடைய முயற்சியால் தான் அத்தனை நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சாங்கன்னு ஒரு புறம் பெருமையை பீத்திக்கிட்டு 20 அம்ச தீர்மானம் சூப்பரா இருக்குன்னா 20 அம்ச தீர்மானத்துல டபுள் ஸ்டேட்ல பலஸ்டைன் ஒரு ஸ்டேட் என்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது திட்ட தெளிவாக இருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் சவுதி அரேபியா மக்களை மடையர்களாக்குகிற ஒரு அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கூட பாலஸ்தீன மக்கள் மேலே இருக்கக்கூடிய பாசத்தினால் இந்த பேச்சுக்கள் பேசப்படவில்லை என்பது வெளிப்படையாகவே தெரிகிறதுங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனிக்கிற அதே நேரத்தில் நிறைய சகோதரர்கள் தற்போது நடந்து வருகிற பாலஸ்தீனத்தினுடைய நிகழ்வுகளில் இப்போ இந்த 20 அம்ச தீர்மானத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வளவு பெரிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறாரு. அடுத்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன செய்யும் என்கிற நிறைய கேள்விகளை கால் பண்ணி கேட்குறீங்க, மெசேஜ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக இந்த பலஸ்டைன் விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பதை உன்னிப்பாகவே பார்த்து வருகிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்தவரையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளர்கள் கத்தர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. கிரவுண்டில் சண்டையிடக்கூடிய பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் கிரவுண்டில் இருக்கிறாங்க, அவங்க பங்கர்களுக்குள்ள இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்புல மாத்திரமே வந்து 60,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் 2 ஆண்டுகளாக செய்த யுத்தத்தில் இதுவரைக்கும் 8,400 பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை கொன்றிருக்கிறோம் என்பதுதான் இஸ்ரேலுடைய உத்தியோகபூர்வமாக அபிஷியல் ரிப்போர்ட்டாக இருக்கிறது. எனவே 77,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதாகி இருக்கிறாங்க. இதுல 8,400 பேர் தான் பலஸ்டைன் ஃபோர்ஸஸ், மற்ற எல்லாருமே பொதுமக்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட மட்டுமே 60,000க்கு மேற்பட்ட ஃபோர்ஸஸ் இருக்கும்போது அதுல வெறும் 8,000 பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்னா அவங்கள மட்டும் இல்லை, மற்ற மற்ற துணை ராணுவ குழு எல்லாத்தையும் சேர்த்து 8,000. இது தவிர்த்து இன்னும் 14 அமைப்புகள் இருக்கின்றன. அதுல இரண்டாம் கட்டமாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அடுத்த அமைப்பு அவங்ககிட்ட 40,000க்கு மேற்பட்ட ஃபோர்ஸஸ் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு அடுத்த கட்டம், அடுத்த கட்டம், அடுத்த கட்டம் 14 அமைப்புகள் இருக்கிறார்கள். இவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு பார்த்தாலே ஒரு 2-2.5 லட்சம் ஃபோர்ஸஸ் மொத்தமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படியான ஒரு கிரவுண்ட்ல ராணுவத்தை அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களே தயாரிக்கிற ஆயுதங்களை அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தாக்குதல்கள் கெரில்லா அட்டாக்காக இருக்கிற பெரிய பாரி அட்டாக் எல்லாம் கிடையாது. ஹிட் அண்ட் ரன், ஒழிச்சுக்கிட்டு போய் அட்டாக் பண்ணி அவங்களை அழிச்சு போட்டு இவங்க தப்பி வந்துடுவாங்க, இவங்களுக்கு எந்த எஃபெக்டும் வராது. இப்படியான தாக்குதல்களை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எனும்போது இந்த யுத்தம் உடனடியாக என்னத்தை டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாலும் வாழ்வா சாவா என்கிற ஒரு நிலையை இப்பொழுது பாலஸ்தீனம் எடுத்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா ஒன்றோ நீங்க ஆயுதத்தெல்லாம் கீழே வச்சுக்கிட்டு சரண்டர் ஆகும், இல்லைன்னா மொத்தமா அழிப்போம் என்று சொல்லி நிற்கிறாங்க. இதுல அரபு நாடுகள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டே அவனுடைய அந்த அழிவுக்கு காரணமாக போய் நிற்கிறாங்க. சூப்பர்னு அறிவிக்கிறாங்கல்ல, அதுல இருந்து தெரியுதுல. அப்படி இருக்கும்போது ஆயுதத்தை கீழே வச்சாலே பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு தெரியும், தட்டி தூக்கிடுவாங்க. ஆயுதம் இல்லைன்னும் போது நாங்கள் உங்களுக்கு அது தர்றோம் இது தர்றோம்பாங்க. அடிமையாக இருக்குங்கிறது ரெண்டாவது. எல்லா ஃபோர்ஸஸில் இருந்த அத்தனை பேரையுமே கழுவி ஊற்றி தூக்கிடுவாங்க. அது அவங்களுக்கு தெரியும். எனவே அவங்க ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டாங்கங்கிறதுல தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கிறது என்பதை அவர்களுடைய அறிக்கைகள் எல்லாமே காட்டுது. அவங்க கடைசி வரை போராடுகிற நிலைக்குத்தான் வருவார்கள். டூ ஓ டைங்கிற இடத்துக்கு வந்துருவோம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க வருவாங்க. இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கைக்கு அப்படியான ஒரு பதிலைத்தான் அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அப்படி வந்தால் காசாவில் பன்னெடுங்காலம் இந்த யுத்தம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரே நேரத்தில் பெரிய பெரிய அட்டாக்குகளை நடத்தி இந்த யுத்தம் முடிவுக்கு வராது. கரில்லா அட்டாக்குங்கிறதுனால பங்கர்களுக்குள்ளே இருப்பாங்க. இருந்துகிட்டு அவ்வப்போது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருப்பார்கள். எனவே இது முடிவுக்கு வராது என்பதுதான் தற்போதைக்கு நம்ம இந்த 2 ஆண்டுகளாக கவனிச்சதுலையும் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போதும் இதுதான் முடிவுக்கு வருமே தவிர உடனே ஆயுதங்கள்லாம் கீழே போட்டு நாங்கள் சரண்டர் ஆகிறோங்கிற இடத்துக்கு அவங்க போக போகிறது கிடையாது. ஏன்னா அது வந்து தற்கொலைக்கு சமானமானது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி கொடுத்துட்டோம்னாலே தட்டி தூக்கிடுவாங்க. எனவே நம்ம நாட்டை நம்ம மீட்டெடுக்கவும் வேணும். நம்ம மரணிச்சிட்டோம்னா ஷஹீதுடைய அந்தஸ்து மறுமையில் அல்லாட்ட கிடைக்க போகுது. இல்லாத பட்சத்தில் இந்த நாட்டை மீட்டெடுக்கிறதுக்காக எவ்வளோ போராட முடியுமோ அவ்வளோ போராடுவோம் என்கிற நிலைக்கு அவர்கள் வரலாம் என்றுதான் நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற கூட்டணி நிறைய கப்பல்கள், கிட்டத்தட்ட முதல் கட்டமாக 40 கப்பல்களில் 450க்கு மேற்பட்டவர்கள் மொத்தமாக காசா நோக்கி வந்து கொண்டிருந்தாங்க. வந்தவங்களை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மொத்தமாக அவர்களுடைய கப்பல்களை கைப்பற்றி இருக்கிறது, அவர்களை கைது செய்திருக்கிறது. 450க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அதில் இருந்த அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீரா ஒளிபரப்பி கொண்டிருக்கிறது. அல் ஜசீராவினுடைய கடைசி கடலை பற்றிய வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அந்த கப்பல்கள் இறுதியாக முன்னோக்கி வருகிற காட்சியில் அவங்க காட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்படியான சூழல்ல இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியில பல நாடுகளைச் சேர்ந்த சகோதரர்களும் காசாவை நோக்கி புறப்பட்டார்கள். அந்த பட்டியலை தான் நீங்க பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட 497 சகோதரர்கள் 46 நாடுகள்ல இருந்து பங்கெடுத்தாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், யூஎஸ்ல இருந்து, அமெரிக்காவில இருந்து 22 பேர் இதுல பங்கெடுத்திருக்கிறாங்க. இலங்கையில இருந்தும் ஒரு சிலர் இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இறுதியான இந்த பட்டியலில் இலங்கையிலிருந்து யாருமே இதுல பங்கெடுக்கலங்கிறது தெரியுது. அதே மாதிரி இந்தியா, பக்கத்து நாடு இந்தியாவிலிருந்து போல் நமக்கு ரொம்ப நெருக்கமான நாடுன்னு மால்டீவ்ஸ்ல இருந்து ஒருத்தர் போயிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இதுல பயணித்தவர்களை தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுடைய கப்பல்களை அஷ்டோது துறைமுகத்தை நோக்கி இழுத்து செல்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஃப்ரீடம் புளோட்டிலாவில் கலந்து கொண்ட 3 கப்பல்களை அவங்க மூழ்கடிச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல எந்த ஒரு கப்பலும் காசாவை நெருங்காமல் இருக்கிறத உறுதி செய்யறதுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுவதுமாக கடல் படையை குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்பொழுதும் அந்த கடற்படைகள் குவிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தில் மிக முக்கியமானவராக கலந்து கொண்டவர் தான் கிரேட்டா தன்பர்க். அவங்க 22 வயதையான இளம் பிள்ளை. அவங்க ஏற்கனவே இதே மாதிரி போய் அரெஸ்ட் ஆனாங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்பதாக. தற்போது மீண்டும் போயிருக்கிறாங்க. போய் இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்ட முதல் தொகுதி, அந்த ஃபர்ஸ்ட் கப்பல் என்டர் ஆகும் போதே இவங்களோட கப்பல் தான் என்டர் ஆகியது. அந்த கப்பலில் இருந்து தான் கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்டவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ரீமா ஹசன் பங்கெடுத்திருந்தாங்க, பிரான்சினுடைய எம்பி இவங்களும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கேப்டன் நிக்சன் என்கிற கப்பல்ல தான் இவங்க போயிருந்தாங்க. எனவே இவங்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அதுக்குள்ளே இருந்த நெல்சன் மண்டேலா அவர்களுடைய பேரன் மண்டேலா அவர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. அவர்களும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் கடுமையான ஒரு கண்டனத்தை இதற்காக வெளியிட்டிருக்கிறார். பல நாடுகளும் இப்ப கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஷெபாஸ் ஷரீப்பினுடைய கண்டனம் வந்து ரொம்ப உச்சமான ஒரு கண்டனமாக இருக்கிறது. நான் யூஎஸோட சம்பந்தமாக பேசுவேன் இருக்கிறார். அதே மாதிரி மலேசியாவினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவங்களும் இதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. 23 மலேசியர்களும் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க என்கிற காரணத்தினால அவருடைய கண்டனமும் உச்சமாக வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல டர்க்கியினுடைய அரச ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி என்னன்னு கேட்டா, மெக்கினோ என்கிற கப்பல் காசாவினுடைய கடற்படை முற்றுகையை உடைத்திருக்கிறது. ஏன்னா இந்த கடற்படை பயணத்தில் 49 நாடுகளைச் சேர்ந்த சகோதரர்கள் பங்கெடுத்து சொல்ல வந்த செய்தி என்னன்னா, அவங்க கொண்டு போன உணவோ அல்லது கொண்டு போன தண்ணீரோ மருந்துகளோ தேக்கரண்டி அளவுக்கு தான். ஏன்னா அவ்வளவு தேவை, 25 லட்சம் மக்களுக்கு தேவையானது இந்த 40 கப்பலில் கொண்டு போய் சேர்க்க முடியாது. இதை ஏன் கொண்டு போனாங்கன்னா, இது ஒரு அடையாளமாக கொண்டு போனது. நாங்கள் போய் காசா கடல் எல்லைக்குள்ள நுழைவோம், நுழைஞ்சிட்டோம்னால இதை ஒட்டச்சிட்டோம், இஸ்ரேலை மீறி நாங்கள், இஸ்ரேல் இஸ்ரேல் அதை மீறி நாங்கள் போகணும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அந்த மீடியா கவரேஜ் வருகிற நேரத்தில் உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு தளம் உருவாகும் என்பதுதான் அவர்களுடைய மெயின் நோக்கமாக இருந்தது. அப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு பயணித்த கப்பல்கள் எப்படியெல்லாம் பயணித்தது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது கடைசியாக போகிறதுக்கு ட்ரை பண்ணிய 9 கப்பல்களுடைய லிஸ்ட்டை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அந்த கப்பல்கள் இந்த இடத்துல இருக்கும்போது சர்வதேச கடற்பரப்பில் வச்சு தான் எல்லா கப்பல்களையுமே இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கிறாங்க. சட்டப்படி அவங்க செய்யக்கூடாது. இப்போ நம்ம கடலில் இலங்கையினுடைய சர்வதேச கடல் எல்லையில் எந்த கப்பலாவது நின்றுச்சுன்னா அது யாருடைய கப்பலாக இருந்தாலும் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஈவன் சோமாலியா கடற்கொள்ளையர்கள் பார்க்குறோமா இல்லையா, இந்த கடற்கொள்ளையர்கள் மேக்சிமம் இன்டர்நேஷனல் கடல் பார்டரில் இருப்பாங்க. எந்த நாடுமே எதுவும் பண்ணாது. ஏன்னா இன்டர்நேஷனல் கடல் பார்டரில் எவனுமே இருக்க முடியும் என்கிற காரணத்தினால யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல உள்ள ஒவ்வொரு நாட்டினுடைய எல்லைக்குள்ள வந்தால் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்ட எல்லாருமே எங்கே இருந்தாங்கன்னா இன்டர்நேஷனல் கடல் பார்டரில் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் வீம்பாக உள்ள நுழைஞ்சி இஸ்ரேல் என்ன பண்ணான்னு கேட்டால் கைது பண்ணாங்க. காசா இங்கே இருக்குது, இந்த கடல் எல்லைக்குள்ள தான் கைது செய்யப்பட்ட நேரத்தில் மெக்கினோ கப்பல் மாத்திரம் இந்த கடற்படை முற்றுகையை உடைத்து ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், இங்கே பாருங்க, எல்லா கப்பல்களும் போகிற வழித்தடம் தெரியும். இந்த இடத்துல ஒரு கப்பல் காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ள போயிட்டாங்க. அதாவது கடல் மட்டத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த நாட்டுக்கு சொந்தமான கடல் எல்லை என்று இருக்கிற நேரத்தில் காசாவுக்கு ரொம்ப நெருக்கமாக காசாவினுடைய கடற்கரைக்கும் இவங்களுடைய கப்பலுக்கும் இடையில வெறுமனே 3 கிலோமீட்டர்கள் மாத்திரம்தான் தொலைவு இருந்தது. இப்படி பார்த்தா காசா தெரியுது, திட்ட தெளிவாக காசா தெரிகிற அளவுக்கு இருக்கக்கூடிய எல்லைக்கு அவங்க போயிட்டாங்க. காசாவினுடைய கடற்படை முற்றுகையை மெக்கினோ உடைத்திருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் என்கிற செய்திகள் இன்றைக்கு தற்போது டர்க்கியினுடைய ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்க முடியும். நீங்க இந்த ட்ராக்ல போய் புளோட்டிலாவினுடைய கப்பல்கள் எப்படி போகுதுங்கிறத ட்ராக் பண்ணி பார்த்த அந்த மேப்ல இருந்தா நம்மளும் எடுத்திருக்கிறோம். அந்த மேப்ல போய் பார்த்தாலே மெக்கினோ கப்பல் காசாவினுடைய எல்லைக்குள்ள போனதை மிக தெளிவாக பார்க்க முடியும். எனவே இஸ்ரேல் யுத்தத்திலே தோற்றிருக்கிறது, சர்வதேச மட்டத்திலே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, சர்வதேச மக்களுடைய மனங்களிலிருந்து இஸ்ரேல் யார் என்பதை உலகம் தெரிந்து கொண்டிருக்கிற அப்படியான ஒரு வெற்றியும் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது மேலதிகமான ஒரு வெற்றி வந்திருக்கிறது. ஃப்ரீடம் புளோட்டிலா கிட்டத்தட்ட 2016 இதே மாதிரி ஒரு முயற்சி பண்ணாங்க, 2011 செஞ்சாங்க, 2012 செஞ்சாங்க, இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு செஞ்சாங்க. இப்படியெல்லாம் செஞ்சாலும் காசாவினுடைய எல்லைக்குள்ள இத்தனை ஆண்டுகளில் ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய எந்த கப்பல்களும் போகவில்லை. முதல் தடவையாக மெக்கினோ கப்பல் இஸ்ரேலிய கடற்படையினுடைய அந்த முற்றுகையை உடைத்து கொண்டு காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ளேயே போயிட்டாங்க என்கிற செய்திகளை இன்றைக்கு ஃப்ரீடம் புளோட்டிலா வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய மீனிங் என்னன்னு சொன்னா, கடற்படை முற்றுகை திறம்பட உடைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் என்று சொல்லி இன்றைக்கு ஃப்ரீடம் புளோட்டிலா தன்னுடைய வெற்றியை சுவீகரித்திருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி. ஏன்னா இது பார்க்கறதுக்கு என்னடா இந்த மாதிரி சில பேருக்கு தோணலாம், நல்லா புரிஞ்சுக்கிறங்க. இவங்க கொண்டு போன உணவுகளை அவங்களுக்கு இறங்கி போய் பங்கு வைக்கணுங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ள போகணும். ஏன்னா யாரையுமே பார்டருக்கே நெருங்க விட மாட்டேங்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கமாக ரஃபா பார்டர், கரீம் அபுஷலம் பார்டர்லாம் பார்டரோட ஃபோர்ஸஸ் குமிச்சு வச்சிருக்கான். யாரும் கூட முடியாமல் இருக்கிற நேரத்தில் கடல் வழியாக காசாவுக்கு உள்ள அந்த காசால கடல் எல்லைக்குள்ள போகணுன்றாலே காசாவுக்குள்ள போகணுன்னு தான் அர்த்தம். எனவே நாங்கள் உங்களை மீறி வந்துட்டோம்டா, உங்க இராணுவத்தினால இத்தனை அவ்வளவு கிட்டத்தட்ட அந்த கப்பல்களை கைப்பற்றுவதற்காக பெரிய பெரிய இராணுவ கப்பல்களை எல்லாம் இறக்கியிருந்தாங்க. அவ்வளவு இறக்கியும் இன்றைக்கு மெக்கினோ கப்பல் வந்து முற்றுகையை உடைத்து கொண்டு உள்ளே சென்றிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய பயணத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம். முற்றுகையை மொத்தமாக உடைத்த ஒரு சுதந்திரமான காசாவில் எங்களுடைய சகோதரர்களை அரவணைக்கக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை என்கிறது ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய கூட்டணி. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அவர்களுடைய அறிக்கைகள் அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். அப்படியான ஒரு நாளைத்தான் சர்வதேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேயம் மிக்க மனிதர்கள் அத்தனை பேருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
முற்றுகை உடைக்கப்பட்ட சுதந்திரமாக வாழக்கூடிய சுதந்திரமான பாலஸ்தீன தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை அரவணைக்கிற காலம் மிக விரைவில் வரும் என்கிறது ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி. எனவே அவர்களுடைய பயணத்தில் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அவர்களுடைய உடல் ஆரோக்கியங்களோடு அவர்கள் மீண்டும் அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்ப வேண்டும். கைப்பற்றப்பட்டிருக்கிற அத்தனை பேரையும் அவர்களுடைய நாடுகளுக்கு நாங்கள் நாடு கடத்துவோம்னு இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கிறான். யாரையும் அவங்க வேறு எதுவும் பண்ண முடியாது, நாடு கடத்தி தான் ஆகணும். இல்லைன்னா அந்தந்த நாடுகளோடு வேறு விதமான பிரச்சனை ஏற்படுங்கிறதுனால ஏற்கனவே அவங்க நாடு கடத்தின மாதிரி ரீமா ஹசன்லேருந்து அங்கே வந்திருக்க எல்லோரையுமே அவங்க கண்டிப்பாக நாடு கடத்திடுவாங்க. ஆனால் இதில் பியூட்டி என்னன்னு கேட்டால் உலகத்துக்கே தெரியுது காசாவினுடைய கடல் எல்லைக்குள்ளே மெக்கினோ போயிட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே காசாவுடைய எல்லைக்குள்ளே நுழையலை, நாங்கள் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டோம்ங்கிறாங்க. சர்வதேச இது என்னன்னா, இது நேரடியாக அவங்கள ட்ராக் பண்ணுகிற தளம். உலகத்தில் யாரும் இதை ட்ராக் பண்ணி பார்க்கலாம் எங்கெங்கே போயிருக்கிறாங்க. அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே நீங்கள் பார்க்கலாம், அவங்க எல்லா கப்பல்லையும் இப்படி சிசிடிவியை பொருத்தி இந்த சிசிடிவி லைவாக போய் கொண்டிருந்தது. ஃபேஸ்புக் டெலிகாஸ்ட் எல்லாமே போய் கொண்டிருந்தது. குறிப்பாக அல் ஜசீரா இந்த லைவை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதை பாருங்க, எல்லா கப்பல்கள்லையும் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபுட்டேஜ்லையும் மிக தெளிவாக எந்தெந்த கப்பல் எங்கெங்கே போகிறது என்கிற விவகாரங்கள் குறிப்பிடப்பட்டு கொண்டிருக்கும் போது இந்த மெக்கினோ கப்பல் காசாவுக்குள்ளே போகும்போது லைவாக போய் கொண்டிருந்தது. காசாவுடைய கடல் எல்லைக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம், இங்கே பாருங்க, இந்த போகிற காட்சியெல்லாம் லைவாக அவங்க அந்த சிசிடிவி காட்சியிலேயே. அதற்கு பிறகுதான் அவங்கள வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. எனவே அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. இஸ்ரேல் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் மீண்டும் பொய் சொல்லுகிறது என்கிற செய்திகளையும் நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் இத்தாலியினுடைய தொழிற்சங்கம் ஏற்கனவே அறிவித்ததை போல ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பலுக்கு நீங்கள் அவங்க வரக்கூடிய கப்பல்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் பண்ணினீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பொது தொழிலாளர் சங்க வேலை நிறுத்தத்தை மேற்கொள்வோம்னு சொல்லியிருந்தாங்க. நாளைய தினம் இத்தாலியில் தொழிலாளர் சங்கங்கள் எல்லாம் பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன. இத்தாலியினுடைய மிகப்பெரிய தொழிலாளர் சங்கத்தினுடைய அறிக்கை எப்படி வெளியாகி இருக்குன்னு கேட்டால், இத்தாலிய அரசாங்கம் இத்தாலிய தொழிலாளர்களுக்கு எதிராக செய்த கடுமையான குற்றமே என்னன்னு கேட்டால், ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பலோடு நீங்க பின்னாடி இஸ்ரேலுடைய கடற்படை போனது, ஆனால் அவங்களை நடு ரோட்டில் விட்டுட்டு வந்துட்டீங்க, நீங்க தொடர்ந்து காசா வரைக்கும் போயிருக்கணும். எனவே அந்த பொறுப்பை நீங்கள் செய்ய தவறிய காரணத்தினால் உங்களுக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் குதிக்கிறோம் என்கிற செய்திகளை தற்போது இத்தாலியினுடைய மிகப்பெரிய தொழிலாளர் சங்கம் அறிவித்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் ஃப்ரீடம் புளோட்டிலாவுக்கு ஆதரவாகவும் பலவிதமான ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளையும் இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலை சர்வதேச மட்டத்திலே உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். இந்த நேரத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் 3 தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விவரங்கள் இதுவரை குறிப்பிடப்படவில்லை என்கிற செய்திகளும் இறுதியாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளாக நம்ம பார்க்க முடிகிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராகவும் தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதுவோமாக என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.